ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தோழி ஜெயஸ்ரீ. இன்றைய காணொளியில் யானையின் எடை என்ன என்ற தலைப்பில் ஒரு குட்டி கதை பார்ப்போமா? வெகு நாட்களாக வெளியூருக்கு போயிருந்த தெனாலிராமன் தலைநகர் ஹம்பிக்கு திரும்பி வந்தான். அவன் ஊருக்குள்ள நுழையிறப்பவே மக்கள் அங்கங்கே கூடி கூடி பேசிக்கிட்டு இருந்தாங்க. காரணம் தெரியாம திகைச்சபடியே தன் இல்லத்துக்குள்ள நுழைஞ்சான். தெனாலிராமனோட வீட்டு வேலைக்காரங்களும் கூடி கூடி அடிக்கடி பேசிக்கிட்டு இருந்தாங்க. தெனாலிராமனுக்கு பெரும் ஆச்சரியம். ஊருக்குள்ள வரும்பொழுதே மக்கள் கூடி கூடி பேசினாங்க, நம்ம வீட்டு வேலைக்காரங்களும் அதே போல பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு யோசிச்சுக்கிட்டே ஒரு வேலைக்காரனை கூப்பிட்டு, உண்மையை சொல்லு, என்ன கூடி கூடி பேசிக்கிறீங்க, ஏதேனும் திட்டம் தீட்டுறீங்களான்னு கேட்டான். வேலைக்காரன் பயந்துக்கிட்டே, ஐயா சாமி, நாங்கள் நம்ம ஊருக்கு வந்திருக்கிற வடநாட்டு வியாபாரியை பற்றி பேசிட்டு இருக்கோங்க, அவரை பற்றி பேச என்ன இருக்கு? அதுங்களா, அவரு ஒரு பொருள் வச்சிருக்காராம், அதோட எடை என்னன்னு கண்டுபிடிச்சா எடைக்கு எடை பொன் தரதா சொல்லியிருக்காரு. அப்படி கண்டுபிடிக்க முடியலன்னா காலம் பூரா அவருக்கு அடிமையா இருக்கணுமா. தெனாலிராமன் சிந்திச்சுக்கிட்டே அரசபைக்கு போனான். மன்னரும் வியாபாரியோட சவாலை ஏற்க முடியாம விடவும் முடியாம பெரும் குழப்பத்துல இருந்தாரு. தெனாலிராமன் சபைக்கு வந்ததும் மன்னர் அவர்கிட்ட இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணணும்னு சொன்னாரு. தெனாலிராமனும் அதை ஏத்துக்கிட்டு வியாபாரிய கேட்டான், ஐயா, தாங்கள் எடை காண வேண்டும் என்று கூறும் பொருள் என்னவோன்னு. வியாபாரி மிகுந்த கர்வத்தோட, அதற்கு முன் என் நிபந்தனை தெரியுமா உங்களுக்கு? நான் ஜெயிச்சா நீங்க எனக்கு அடிமை, ஆனா நீங்க ஜெயிச்சா எடைக்கு எடை பொன் தருவேன். உங்க நிபந்தனையை நான் ஏத்துக்கிறேன். நான் ஜெயிச்சா எடைக்கு எடை பொன் தருவீங்க, அது உண்மைதானே? அப்படின்னா நானும் ஏத்துக்கிறேன். எந்த பொருளுக்கு எடை சொல்லணும்னு சொல்லுங்க. வியாபாரி ஏளனமா சிரிச்சுக்கிட்டே வீதியில நிக்கிற என் யானையோட எடை என்னன்னு சொல்லணும்னு சொன்னாரு. சபையே அதிர்ந்து போச்சு. யானையோட எடையை எப்படி சொல்றது, எந்த தராசுல நிக்க வைக்கிறதுன்னு எல்லோரும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தெனாலிராமன் இதுக்கு மறுநாள் வந்து பதில் சொல்றதா சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாரு. இரவு தன் மனைவி கிட்ட பேசிக்கிட்டு இருந்தப்போ திடீர்னு அவருக்கு ஒரு யோசனை தோணுனுச்சு. மறுநாள் பொழுது விடிஞ்சதும் வியாபாரி கிட்ட போய் யானையின் எடையை சொல்றதா சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு வந்தாரு. மக்களும் ராமன் எப்படி யானை எடை போடுவாருன்னு சிந்திச்சுக்கிட்டே எல்லோரும் ஒன்னா கூட்டிட்டாங்க. மன்னரும் மக்களோட சேர்ந்து ஆவலா பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ராமன் வடநாட்டு வியாபாரிய நதிக்கரைக்கு கூட்டிட்டு போனாரு. அவனும் தான் யானையை கூட்டிக்கிட்டு ராமனோட போனான். நதிக்கரைக்கு போனதும் அங்கிருந்த பெரிய படகுல யானையை ஏத்த சொன்னான் ராமன். அந்த படகுல யானையை ஏத்தியதும் அதை தண்ணீர்ல மிதக்க விட சொன்னான். படகு மிதந்துச்சு. படகு நீருக்குள்ள அமில நீர் படகுல எந்த அளவு உயர்ந்திருக்குன்னு குறிச்சிக்கிட்டான். பின்னர் மரக்கட்டையை அந்த படகுல வச்சு நீருக்குள்ள விட்டான். படகு அமில வெளிப்புறம் நீர் உயர்ந்தது. யானையை வச்சு எடை பார்க்குறப்போ உயர்ந்த அதே அளவு நீர் உயர்ந்ததும் கட்டையை நிறுத்தினான். இப்போது படகுல வைக்கப்பட்ட கட்டைகளின் எடை தான் யானையோட எடை. இந்த கட்டையை தனித்தனியே எடை போட்டு பார்த்தா யானையோட எடை தெரிஞ்சிடும். மன்னருக்கு ரொம்ப சந்தோஷம். வியாபாரியை பார்த்து, ஐயா, நீங்க கேட்ட கேள்விக்கு எங்க ராமன் சரியான விடை தந்துட்டான். அவன்கிட்ட சொன்னது போல பரிசை கொடுங்கன்னு மன்னர் சொன்னாரு.
வியாபாரி தலை குனிந்தபடியே அதற்கு ஒப்புத்துக்கிட்டான். ஆனா இடைமறித்த ராமன், மகாராஜா பொறுங்கள் என்றவன், ஐயா, நான் வெற்றி பெற்றால் தாங்கள் என்ன தருவதாக கூறினீர்கள்? எடைக்கு எடை பொன் தருவதாக கூறினேன். அது சரி, யாருடைய எடைக்கு என்று நீங்கள் சரியாக சொல்லவில்லை. எடையை பார்த்து சொன்னவரின் எடைக்கா அல்லது யானையோட எடைக்கா என்பதை தெளிவாக சொல்லாததுனால யானையோட எடைக்கு பொன் தரணும்னு கேட்டான். ராமனோட வார்த்தையை கேட்ட வியாபாரி மயங்கி சரிஞ்சான். யானையோட எடைக்கு எடை பொண்ணுக்கு அவன் எங்க போவான்? எனவே அவனை சிறையில் அடைக்குமாறு மன்னர் கட்டளையிட்டார். பல நாடுகளில் மக்களை அடிமைப்படுத்தி சிறுமைப்படுத்திய வியாபாரிக்கும் சரியான தண்டனை என்று மன்னர் தீர்ப்பளித்தார். ராமனுக்கு பெரும் பொண்ணை பரிசா கொடுத்து அவனை வீட்டுக்கு அனுப்பி வச்சாரு. வல்லவனுக்கு வல்லவன் வையகத்துல உண்டு என்பதை நிரூபித்த தெனாலிராமனை மக்கள் எல்லோரும் பாராட்டினாங்க. இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.